உடல்நலக்குறைவால் காலமான பேராயர் எஸ்றா சற்குணம் அவர்களின் மகளிடம் தொலைபேசி வாயிலாக ஆறுதல் கூறினார் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் VIJAY.
இனிகோ இந்திரராஜா வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒரு சில வார்த்தைகள் சொல்வார்கள். கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக நம்முடைய சபாநாயகர் மதிப்பிற்குரிய திரு அப்பா அவர்கள் வந்து சென்றிருக்கிறார்கள். இப்பொழுதும் சில வார்த்தைகள் பேசுகிறார்.
மதவெறி அரசியலை, பாசிச அரசியலை மிக தைரியமாக எதிர்த்த ஒரு கிறிஸ்தவ குருகுலத்தை சார்ந்த ஒரு பேராயர் என்று சொன்னால் அந்த பேரும் புகழும் தந்தை எஸ்ரா அவர்களைத்தான் சார்ந்தது. கிறிஸ்தவ குருகுலத்தைச் சேர்ந்த ஒரு பேராயர் தெருவுக்கு வந்து போராட்ட களத்திலே தலைமையேற்று அரசியல் பணிகளிலே முன்னிலைப்படுத்தி அரசியல் தலைவர்களுக்கு அறிவுரை சொல்கின்ற அளவுக்கு, தோழமையோடு பழகுகின்ற அளவுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அவர்கள் அமைத்துக் கொண்டது அவர்களே ஒவ்வொரு நாளும் அதற்கான அந்த நிலையை அடைவதற்காக உழைத்தது. வட இந்திய மாநிலங்களிலே மிகப்பெரிய மத வெறுப்பு அரசியல் நடந்த போது அந்த மாநிலங்களுக்கெல்லாம் மிக தைரியமாக சென்று அங்கெல்லாம் திருச்சபைகளை ஏற்பாடு பண்ணி தேவாலயங்களை கட்டி அந்த பகுதி மக்கள் மத்தியிலே உறவாடி அவர்களுக்கு சமூக நீதியின்பாலுடைய உணர்வையும் உண்மையான அன்பினுடைய வெளிச்சத்தையும் கொண்டு வந்த பெருமை நம்முடைய பேராயர் எஸ்ரா அவர்களுக்கு உண்டு. எல்லா மதங்களிலும் அவர்களுக்கு நண்பர்கள் உண்டு, எல்லா அரசியல் கட்சிகளிலும் அவர்களுக்கு நண்பர்கள் உண்டு. அவர்கள் உறவாடாத பெரியவர்களே இல்லை என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தன்னுடைய